ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் பெரியம்மா வீட்டுக்கு வந்தேன். ஆயில் வந்து கொரியரெல்லாம் போட்டு பெரியம்மா வீட்டுக்கு வந்தேன். பெரியம்மா வந்து பழம் பழுத்துருச்சு, மரத்தில் பழுத்துருச்சு, ஒடியாங்க ஒடியாங்க கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி.
எனக்கு இத்தனை வாசப்பிச்சு முன்னாடி வச்சுட்டீங்க. அதான் பழமாவா இருக்குதுங்க. என்ன பழத்து பிச்சு வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
இருங்க, பேக் கேமரா போட்டு காட்டுற பாருங்க.
கொண்டு போயிடுங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழத்தை வந்து கொண்டு போங்கன்னு 2 நாளாக ஃபோன் பண்ண.
எப்பேற்பட்ட பழம் கிடைக்குது உங்களுக்கு. ஆ,
அப்படி நேற்று வர டைம் இல்லை, இன்னைக்கு தான் வந்து டைம் கிடச்சிச்சு.
நல்ல பழம் ரஸ்தாளி பழமாவே இருக்குது பாரு.
சரிங்களா? கிளம்பி வந்தா தார்லேருந்து சீப்பு சீப்பாக வெட்டணும். வெட்டும் போதே எல்லாம் பொல பொல பொலன்னு கொட்டிடுச்சுங்க. இங்கே பாருங்க, அது வாட்டுக்கடி பூ மாதிரி உதிர்ந்து உழுகுது. இது என்ன ரஸ்தாளி பழமா என்னன்னு தெரியல. பழத்து பேர் மாவு மாதிரி இருக்குது. நல்லா குட்டியாக இருக்குது, ஆனால் இனிப்பு சக்கைங்க. நல்லா கொட்டி போச்சு. இந்த கொண்டு போகிறதுக்கு எங்கள் பெரியம்மா ஊர்லேருந்து வாங்க வாங்க வாங்கன்னு பாவ கூப்பிட்டே இருந்தா. அப்படி குழந்தைங்க சாப்பிடுவாங்க வா வான்னு சொல்லி வந்தாச்சு. பழத்தை எடுத்து பேக் பண்ணிட்டு கிளம்புறோம்.
சாமி சாப்பிடுமா?
மூணு சாப்பிட்டேன்.
எங்கே சாப்பிட்டேன்?
வரும்போது சாப்பிட்டேன்.
இப்போ வந்து நாங்கள் வந்து பெரியம்மா வீட்டில் வந்து சாப்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு, பசிக்கவே இல்லை, இருந்தாலும் சாப்பிட்டேன். ஏன்னா பெரியம்மா அன்பு தொல்லை. இட்லி சுட்டுருந்தாங்க, ஆனால் சாஃப்டாக செம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அளவு போட்டுச்சுன்னு தெரில, அப்படி ஒரு டேஸ்ட்டு. அப்புறம் எனக்கு பிடிச்ச தக்காளி குழம்பு செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, பெரியம்மா பெரியப்பா பார்த்தாச்சு. இங்கே பாருங்க, அவங்களுக்கு ஒரு நாலே பழத்தை வச்சுட்டு மீதியெல்லாம் கொடுத்துட்றோம். அப்படி கேட்டால் சளி பிடிச்சிக்குது, சாப்பிட முடியாது, இருமல் வருது அப்படின்னு ஒரு பிட்டை ஓட்டிடுவோம் அப்படின்னு பெரியம்மா பேக் பண்ணிட்டு இருக்கிற. அப்படி நான் ஆயில் வந்து கொரியர் போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாராவதுக்கு பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கொய்யா பழம் தான் இவ்வளோ மனம் அடிக்குது. இப்போ
சரி, சார்ஜர்.
அங்கே நீலாமலையத்தில் தான் கரண்ட் இல்லை எங்கள் அம்மா வீட்லேன்ட்டு வந்தேன். இங்கே வந்து நான் உட்காந்தோடனே கரண்ட் போயிடுச்சு. என்னுடைய நேரம் பாருங்க, அப்படியே அருமையாக இருக்குது இன்னைக்கு. நல்ல வேளை ஆயில் கொரியர் போட்டதொன்று தான் திருப்தி இன்னைக்கு. பெரியப்பா அங்கே படுத்துட்டு இருக்கிறாரு. காலையிலேருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னே தெரியல, இன்னைக்கு நேரமே சரியில்லையாட்டுக்குது. கையில் 3 காயம் ஆயிடுச்சு. 3 காயத்துலையுமே ரத்தம் வந்துச்சு. ஒன்று எண்ணெய் சுடு எண்ணெய் கையில் பட்டுருச்சு, இன்னொன்று கத்தியில் பட்டுருச்சு, இன்னொன்று நகம் கீறிடுச்சு. என்னென்னு தெரில. என்னடா இன்னைக்கு நேரமே இப்படி இருக்குதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஆயில் நல்லபடியாக கொரியர் போட்டு பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. பெரியம்மா பெரியப்பா பார்த்தாச்சு, திருப்தியாக சாப்பிட்டாச்சு. பழம் பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்கிட்டு ஊருக்கு கிளம்பணும். ஏன்னா போயிட்டு அங்கேயும் வேலை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் யூனிஃபார்ம்லாம் துவைக்கணும். துவைச்சி போட்டு வரலான்னு பார்த்தா டைம் இல்லை.
வீட்டுக்கு.
யூனிஃபார்மெல்லாம் துவைச்சிட்டு அப்புறம் வந்து சில பல வேலை இருக்குதெல்லாம் பார்க்கலாம். நேரமாக கிளம்புனா தான். இன்னைக்கு மழை வேறங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆம்னி எடுத்துகிட்டு போகலான்னா அப்படி வேண்டாம், டூ வீலரே எடுத்து போகலாம், ரெண்டு பேர் தானே அப்படின்னு நினச்சிட்டு வர வழியிலேயே தூறல் மழை. மழை வர்றதுக்குள்ளேயே கிளம்பிடலாம். கருக்கள் ஓவராக இருக்குது. இங்கே வந்தால் போகிறதுக்கே மனசில் ஒரு 2 நாள் 3 நாள் இருந்துட்டு போனால் தான் நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த ஃபீல் இருக்குன்னு சொல்லுங்கள். பெரியம்மா வீட்டுக்கோ இல்லை சித்தப்பா சித்தி வீட்டுக்கோ இல்லை தாத்தா பாட்டி வீட்டுக்கோ போனால் வரதுக்கே மனசு இருக்காது பார்த்தீங்களா ஒரு சில இடம். அதில் இந்த இடம் தான் ஒன்று பெஸ்ட்டு. என்னன்னு தெரில.
இப்படி வாழைக்கடைக்காரர் வந்தாங்கன்னா என்னைய பேசுவாங்க.
பெரியம்மா பாருங்க, வாழைப்பழமா இருக்குது.
எங்க இந்த வாழைப்பழமெல்லாம் இருந்துச்சு எல்லாம் வெட்டிட்டு போயிட்டாங்க, யார் கொடுத்தீங்க அப்படிம்பாங்க. அது யார் பதில் சொல்கிறீங்க?
வாழைப்பழம் திருடிட்டு வந்துட்டோம் நம்ம.
நீங்கள் இப்படி கேட்காத போய் ஒரு தோட்டத்துக்குள்ள பூந்துருக்கிறீங்க. கேட்டெல்லாம் போதணுங்களோ?
ஏ
கேட்காத இருந்தால் நான் பேசுவாங்களோ?
உங்களுக்கு வேண்டாமா?
எங்களுக்கு வேண்டாங்க, நீங்களே கொண்டு போய் சாப்பிடுங்க.
ஏன் வேண்டாம்?
நாங்கெல்லாம் ஒரு 2 சீப்பாட்டு தின்னுட்டுங்கோ. நீங்கள் கொண்டு போய் சாப்பிட்டீங்க, பிள்ளை வயனுக்கெல்லாம் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டுக்குங்கோ.
போதுமா? பஜ்ஜி வாங்கிட்டு வர சொன்னாங்க, பஜ்ஜி வாங்கிட்டு வந்தேன், சாப்பிட்டாங்க. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரேன்னா சளி பிடிச்சிக்கிட்டுங்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.